வணக்கம். பொதுவாக நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, யார்கிட்டயாவது தோற்று போயிட்டோம்னா கவலையாக இருக்கும். எதுலையாவது தோற்று போயிட்டோம்னாலும் கவலையாக இருக்கும். அதுலேயும் நம்மளை காட்டிலும் குறைவான படிப்புள்ளவங்களோ அல்லது வேறு வகையில் நம்மளை காட்டிலும் குறைஞ்சவங்கள்ட்டையோ ஒரு தோத்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு நமக்கு தூக்கமே வராதும்போம். இப்போ நான் சொன்ன இந்த செய்தி ஔவையார் வாழ்க்கையில் நடந்திருக்குது. நடந்துச்சான்னு நமக்கு தெரியாது, பாட்டை வச்சுக்கிட்டு சொல்கிறோம். எப்படி அப்படின்னா, பயணப்பட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு நம்ம பார்க்குறோம். ஔவையார் வந்து ஒரு அரசவை புலவராக இல்லை. கம்பர் ஒரு அரசவை புலவர், புகழேந்தி ஒட்டக்கூத்தர்கள்லாம் அரசவை புலவர்கள். ஆனால் ஔவையார் அப்படி இல்லை. ஒரு ஔவையாரும் இல்லை, நிறைய ஔவையார் இருந்திருக்காங்க. அப்போ அவங்க பயணப்படுறதுட்டே இருக்கிற போது ஒவ்வொரு அனுபவத்தை வச்சு அந்தந்த இடத்துல தனிப்பாடல்களே என்னன்னு கேட்டிங்கன்னா, பல்வேறு காலங்களில் பல்வேறு புலவர்களால் பல்வேறு சூழலுக்கு ஏற்ப பாடப்பட்டது. சரி, இப்போ ஔவையாருடைய வாழ்க்கை வா. அவங்க அப்படி ஒரு வெயிலில் நடந்து வந்துட்டு இருந்தப்ப ஒதுங்க மரம் இருக்காதா, நிழல் இருக்காதுன்னு நினச்சிட்டு வர்றாங்க. ஒரு இடம் நல்லா நிழலாக இருக்குது. அங்கே ஒரு நாவல் மரம் இருக்குது. அது இந்தியாவுக்கே பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, பழைய பேர் நாவலந்தீவு அப்படின்னு தான் இருக்குது. ஏன்னா பாரதிதாசன் வந்து நாவலந்தீவு நம்மை விட்டு போகாதுன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த நாவல் மரத்தை பார்க்குறாங்க. ஜம்பு தீவுன்னு பேர். ஜம்புனா நாவல்னு அர்த்தம். அந்த மரத்து மேலே ஒரு பையன், மாடு மேய்க்கிற பையன் உட்காந்துருக்குறான். இவன் பார்த்த உடனே அவன் என்ன பண்ணான், மேலேருந்து, பாட்டி ரொம்ப களைப்பாக வர்ற மாதிரி இருக்குது, ஏதாவது ப பழங்களை வேணுமா அப்படின்னு கேட்டான். அந்த அம்மாவுக்கு அந்த மரம் நிறைய பழத்தை பார்த்தோன்னே, ஆமாம் தம்பி நானே கேட்கணுன்னு இருந்தேன், கொஞ்சம் நாக்கு வறட்சியாக இருக்குது, நாவல் பழம் வேணும் அப்படின்னோடனே, இந்தா தர்றேன் பாட்டி அப்படின்னு சொன்ன அந்த பையன், ஏன் பாட்டி சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டிருக்கான். ஔவையாருக்கு ஆச்சரியமாக போச்சு. ஏன்டா பழத்தில் சுட்ட பழம் சுடாத பழம்னு இருக்குமா, சரி நீ சுடாத பழத்தையே போடுப்பா அப்படின்றாங்க. உடனே அந்த பையன் என்ன பண்ணா, அந்த மரத்தை உழுப்புனான். என்ன வச்சுக்கோங்க, பெரும்பாலும் நம்ம இதில் பறிக்கிறது இல்லை. இப்போ போளமல்லியாக இருந்தாலும் சரி, நாவல் பழமாக இருந்தாலும் உழுப்புனா விழுந்துடும். அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கான். ப நல்ல பழுத்த பழம்னா அப்படி விழுகும். இது விழுந்துருச்சு. உடனே ஔவையார் என்ன பண்ணாங்க, அந்த விழுந்த பழங்களை சிலவற்றை பொறுக்கிட்டு அதில் லேசாக மண் தூசி ஒட்டியிருக்கவும் ஃபூ அப்படின்னு ஊதுனாங்க. அந்த சிறுவன் மேலேருந்து கேட்டான், மரத்துலேருந்து, என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு கேட்டான்.
என்ன பாட்டி பழம் சுடுதா?
இந்த கேள்வியை கேட்டோடனே ஔவையாருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, வழக்கமாக நம்ம சூடான பொருளாக இருந்தால் ஊதி ஊதி சாப்பிடுவோம், டீயாக இருந்தால் அப்படி ஆற்றி ஆற்றி சுற்றி சுற்றி ஊதி ஊதி குடிப்போம். இதைத்தான் அந்த பையன் சுட்ட பழமா சுடாத பழமான்னு கேட்டானா? அடடே, இவனுக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் எனக்கு தெரியாமல் போச்சே. நான் பெரிய பெரிய ஆட்கள்லாம் சபையில் சந்தித்து அவங்களோடு வாதாடி வெற்றி பெற்றிருக்கனே, ஆனால் ஒரு மாடு மேய்க்கின்ற ஒரு சிறுவன்கிட்ட நான் தோற்று போயிட்டனே, இந்த நிலையை நான் என்ன செய்யறது, இன்னும் ரெண்டு நாளைக்கு என் கண்ணு தூங்காதே அப்படின்னு. அது அவங்க சொல்கிற உதாரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருங்காலின்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் கோடாரியாலேயே பிளக்க முடியாதான், அவ்வளவு வலிமையான மரமா. அப்படியான அந்த கருங்காலி கட்டையவே பிளக்கக்கூடிய கோடாரி சில நேரங்களில் வாழைத்தண்டுட்ட வழுக்கிட்டு போயிடுமா. இப்போ நீங்கள் வாழைத்தண்டை வெட்ட போகிறீங்கன்னு வைங்களேன், அப்போ அது சரக்குன்னு வழுக்குமா. நான் அந்த அம்மா நினைக்கிறாங்க, நான் அந்த கருங்காலி போன்ற மரங்களை வீழ்த்தக்கூடிய கோடாரி போன்ற வலிமுடையவளாக இருந்தேன்னு நினச்சேன். ஆனால் அந்த சின்ன பையன்கிட்ட வாழைத்தண்டுட்டு வழுக்கிட்டு போன மாதிரி வழுக்கிட்டு போயிடுச்சே என் அறிவு. இன்னைக்கு இன்னும் ரெண்டு நாளைக்கு என் கண்ணு தூங்குமா? இப்போ பாருங்க, இந்த பாட்டை நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கு நானும், பெருங்கானில் காரருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன், ஈரிரவு துஞ்சாதியன் கண்.
கருங்காலி கட்டைக்கு நாணாத கோடாலி, இரு கதலி தண்டுக்கு நானும்.
இப்போ பாருங்க, ரெண்டு நாளைக்கு தூங்க மாட்டேன். ஒரு மாடு மேய்க்கிற சின்ன பையன் போய் இப்படி தோற்று போயிட்டேனே அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்கிறப்ப அந்த சிறுவன் உடனே வந்து, அப்பையே கவலைப்பட வேண்டாம், இந்த பாட்டுக்காகத்தான் வந்தேன், நான் தான் என்னுடைய வடிவத்தை பாருன்னு முருகப்பெருமானம் வந்தாருங்கிறாங்க. முருகப்பெருமான் வந்தார், நாவல் பழம் கொடுத்தாரு, இதெல்லாம் கூட இருக்கட்டுங்க, நமக்கு ஒரு பாட்டு கிடைக்குது. நாம் சில நேரங்களில் ஆணைக்கும் அடி செருக்குங்கிற மாதிரி இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறோம். சரி, இந்த பாட்டை நான் இதோடு நிறுத்தலை. ஒரு நாள் நானும் என்னுடைய நண்பர் பத்மஸ்ரீ kamalhassan அவர்களும் பேசிக்கிட்டு இருக்கப்ப நான் அந்த பாட்டை ஆரம்பித்தேன். சில நேரங்களில் நம்மளே ஏமாந்து போயிடுவோங்க. உதாரணமாக கருங்காலி கட்டைக்கு நானாத கோடாரின்னு ஆரம்பித்தோடனே அவர் முழு பாட்டையும் சொல்லி முடிச்சிட்டாரு. எனக்கு ஆச்சரியம், என்னங்க சிலபஸில் இருந்தாலே படித்து சொல்ல முடியாது, நீங்கள் எப்படிங்க சொன்னீங்க அப்படின்னு கேட்டேன். என்ன இப்படி கேட்குறீங்க, சண்முக அண்ணாச்சி நாடகக்குழுவில் தான் நான் இருந்தேன் நான். அவர் அவ்வை சண்முகமாக நடிக்கிறப்ப ஔவையார் வேஷம் போட்டு வருவார், பெண் வேடம், வயதான பெண் வேடம். அப்படி அவர் வர்றப்ப அந்த மரத்து மேலேருந்து அந்த நாவல் பழத்தை உழுப்புற சிறுவனாக இருந்தது நான் தானே. அந்த நாடகத்தில் அடித்ததுனால அவர் அந்த பாட்டை சொல்ல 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 பாட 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 கேட்டு எனக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? ஞாபகம் இருக்குது. சரிங்க, இது உங்களுக்கு பத்து வயசில் நடந்திருக்கும், இப்போ நினைவு கூறுறீங்களே அப்படின்னு கேட்டேன். இல்லை, அது போட்டு வச்சதெல்லாம் அப்பப்போ வந்து நீங்கள் வந்து இப்படி லேசாக இப்படி கிளறி விட்டீங்கன்னா தண்ணி வந்துடும் அப்படிமாரு. ரொம்ப கேட்கவே சந்தோஷமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பாட்டை நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு புது விஷயத்தை பார்க்குறப்ப நமக்கு ஆச்சரியங்கள் கிடைக்குது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். அவருக்கு மூத்த ஒரு gnanasambandam இருக்கார், அதுவும் பிரமாதமான தமிழ், அதையும் அவரே சொல்லுவார். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.